அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி. ஏன்னா அதிக அளவு ஆளுமை திறன் உள்ள ஒரு ராசி இந்த சிம்ம ராசி. ஏன்னா நவ கிரகங்களின் ராஜாவாக விளங்கக்கூடிய சூரியனை ராசி அதிபதியாக கொண்டவங்க. அதே மாதிரி நெருப்பு ராசி என்பதனால ரொம்ப திறமையாக ஒவ்வொரு இடத்துலையும் செயல்படுவாங்க. ரொம்ப புத்தி கூர்மையாக ஒவ்வொரு இடத்துலையும் சிந்தித்து செயல்படக்கூடியவங்க. ரொம்ப சுறுசுறுப்பானவங்க. ஒரு வேலையை கூட என்னால் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க. எல்லா வேலையும் டக்கு டக்கு டக்குன்னு அடுத்தடுத்த நிமிஷத்தில் செஞ்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பாங்க. சோம்பேறித்தனம் அப்படிங்கிறது இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. என்ன கொஞ்சம் சொகுசாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஒரு சாதாரணமாக வீட்லேயே கூட ஒரு பாய் போட்டு படுக்காமல் ஒரு பெட்டு, அந்த பெட்டு போடுறதுக்கு வசதி இல்லைன்னா கூட அந்த பாய் மேலே ரெண்டு பெட்ஷீட்டையாவது விரித்து போட்டு படுக்கக்கூடியவங்கள தான் இருப்பாங்க. கொஞ்சம் சொகுசு பார்ப்பாங்க. மற்றபடி ரொம்ப உழைப்பாளிகள். அதே மாதிரி ரொம்ப திறமையானவங்க. எப்பவுமே முன் வைத்த காலை பின் வைக்கிற பழக்கம் இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு எப்பவுமே கிடையாது. அதே மாதிரி ரொம்ப அன்பானவங்க. அன்பாக சொன்னீங்க அப்படின்னா கேட்பாங்க. அதிகாரமாக சொன்னீங்கன்னா சிம்மராசி என்பவர்கிட்ட ஒரு வேலையும் நடக்காது. சரி, இவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற ஏழு நாட்களும் கிரகநிலை அமைப்புகள் எப்படி இருக்கு, வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா, வருகின்ற நாட்களில் என்னென்ன நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு, இந்த சிம்மராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் சிம்மராசி அன்பர்கள் யாராவது இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சிம்ம ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குல தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், உங்களுடைய சுய ஜாதகத்தை ஏதாவது பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் வருகின்ற ஏழு நாட்களும் உங்களுடைய ராசிநாதன் சூரியன் பத்தாம் இடத்துல இருக்கிறார். தொழிலுக்காக நீங்கள் எதிர்பார்த்த பணம் இந்த காலகட்டத்தில் டக்குன்னு கிடைக்கும். நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு டக்குன்னு கிடைக்கும். வெளியில் கொஞ்சம் பயணம் செல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருந்தாலும் அந்த பயணங்கள் கொஞ்சம் அலைச்சலை உண்டு பண்ணனாலும் கூட நீங்கள் முயற்சி பண்ணுற விஷயம் கண்டிப்பாக நிறைவேறும். வியாபாரத்தில் சின்ன சின்ன இடையூறுகள் இருந்தாலும் கூட கொஞ்சம் போராடி வெற்றி பெறக்கூடிய ஒரு யோகம் இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
எத்தனை இடையூறுகள் வந்தாலும் அதை ஜெயித்து காட்டக்கூடியவங்க தான் நம்மளுடைய சிம்மராசி என்பர்கள். இந்த வாரத்துலேயும் எத்தனை பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனை எல்லாம் சரி செஞ்சுட்டு அத்தனை தடையும் தாண்டி வெற்றி பெறக்கூடிய ஒரு யோகம் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். ஒன்று, சந்திரனோட இடப்பெயர்ச்சி சில சிக்கல்களை ஏற்படுத்தலாம். நம்பி யாருக்காவது பணம் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அவங்க உங்களை ஏமாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. நம்பி மோசம் போகிறதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி நம்பி மோசமாகக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கவனமாக இருங்க. அடுத்தவங்களை நம்பி எந்த ஒரு விஷயத்துக்காகவும் நீங்கள் பணம் கொடுக்க வேண்டாம். அதே மாதிரி அடுத்தவங்களை நம்பி ஏதாவது ஒரு முக்கிய பொறுப்பு கொடுக்குறீங்க அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். கவனமாக இருந்துக்கோங்க. பொருளே வாங்குறீங்கன்னா கூட அந்த பொருள் கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துட்டு வாங்குங்க. இல்லை அப்படின்னா பண இழப்பு ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருங்க. சந்திரனோட இடப்பெயர்ச்சி கரெக்டாக இல்லாததுனால சில விஷயங்கள் இந்த மாதிரி நடக்கும். கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது சிம்மராசி என்பர்களே. செவ்வாய் ஒன்றாம் இடத்துல இருக்கிறார். போட்டி பந்தயங்கள்லாம் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. வீடு வாங்கலாம், மனை வாங்கலாம் அப்படின்னு நீண்ட நாட்களாக முயற்சி பண்ணிகிட்டு இருந்திருப்பீங்க. அதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சிக்கல்கள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இருந்தாலும் இந்த பிரச்சனை ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய ஒரு திறன் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பத்திரப்பதிவு செய்ய அளவுக்கு ஓரளவுக்கு நல்ல ஒரு யோகமான காலகட்டமாக இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த வாரம் அமைந்திருக்கு. புதன் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறார். வழக்கு விவகாரங்கள்லாம் நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். வழக்கறிஞராக இருக்கிறவங்களுக்கெல்லாம் உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு பாராட்டு, பெயர், புகழ் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. குறிப்பாக மருத்துவத்துறையில் இருக்கிறவங்க நல்ல ஒரு சாதனை படைக்கக்கூடிய அமைப்பு வருகின்ற வாரத்தில் அமையும். குரு பகவான் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறார். பதினொன்றாம் இடத்துல இருக்கிறார் அப்படின்னாவே யார் என்ன கொடுக்குறேன், என்ன செய்யறேன், எவ்வளவு பணம் தரேன் அப்படின்னு சொன்னால் கூட அடுத்தவங்களுடைய பேச்சை கேட்கவே கேட்க வேண்டாம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துங்க. அடுத்தவங்களுடைய பேச்சை கேட்டீங்க அப்படின்னா உங்களை தவறான பாதையில் அழைச்சிட்டு போயிடுவாங்க. அதனால் முடிந்த அளவுக்கு அடுத்தவங்களுடைய பேச்சை இந்த காலகட்டத்தில் நீங்கள் கேட்கவே வேணாம். உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துங்க. கண்டிப்பாக வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்வான நாட்களாக உங்களுக்கு அமையும். சுக்கிரன் எட்டாம் இடத்துல இருக்கிறார். சந்தோஷத்திற்கு எந்த ஒரு குறைவும் இருக்காது. குடும்பத்தில் இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட படிப்படியாக சரியாகி நல்ல ஒரு உற்சாகம் நிறைந்த ஒரு வாரமாக வருகின்ற வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு. வேலை தேடிட்டு இருக்கவங்க இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க. நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. சனி பகவான் எட்டாம் இடத்துல இருக்கிறார். அதனால் ஒவ்வொரு விஷயத்தையும் கொஞ்சம் மல்லு கட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இதை செய்யலாம் அப்படின்னு நினைப்பீங்க, அதை கரெக்டான டைமில் செய்ய முடியாது. கொஞ்சம் கடினமாக உழைப்பை போடணும். நிறைய பேர்த்துக்கிட்ட பேசி அதை சரி செஞ்சு அதுக்கப்புறம் தான் அந்த வந்து வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. உங்களுடைய எதிர்பார்ப்புக்கு எதிராக சில பேர்லாம் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகளை உண்டு பண்ணுவாங்க. உங்களுக்கு எதிராக பல பேர் வந்து முட்டுக்கட்டை போடக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது.
ஓரளவுக்கு நீங்கள் உங்களுடைய எதிரிகளை புல்லுக்கட்டை போல் தூக்கி வீசிடுவீங்க அப்படின்னா கூட இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா தான் உங்களால் அதை தூக்கி வீச முடியும். இல்லை அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ராகு பகவான் ஏழாம் இடத்துல இருக்கிறார். குலதெய்வ கோயிலுக்கு சென்றுடுவாங்க. நீண்ட நாள் ஏதாவது வேண்டுதல் இருந்ததுன்னா கூட அதை இந்த காலகட்டத்தில் நிறைவேற்றுறது ரொம்ப நல்லது. கேது பகவான் ஒன்றாம் வீட்டில் இருக்கிறார். அண்ணன் தம்பிக்கு இடையே இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனை எல்லாமே சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. ஒவ்வொரு விஷயத்திலையும் ரெண்டு பேரும் அன்போடு பிணைந்து ஒரு நல்ல காரியத்தை இந்த காலகட்டத்தில் செய்வீங்க. அது மற்றவங்க மத்தியில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பாராட்டுக்குரிய விஷயமா இருக்கும். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாகவும் ரொம்ப மகிழ்வாகவும் இருக்கணும் அப்படின்னா இந்த சிம்ம ராசி அன்பர்கள் சிவபெருமானுக்கு இலுப்ப எண்ணெய் விளக்கேற்றி வழிபட்டுடுவாங்க. ஒரு இருபத்தி ஏழு நாள் இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றம் வரும். நம்பிக்கையோடு நீங்கள் செஞ்சிட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சிம்ம ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. சிம்ம ராசியில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் ரொம்ப மகிழ்வான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ராசிக்குள்ள கேது செவ்வாய் சஞ்சரிப்பதனால செயல் ஒவ்வொன்றிலையுமே சின்ன சின்ன தடுமாற்றங்கள் ஏற்பட்டாலும் கூட கொஞ்சம் கவனமாக நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா அந்த தடுமாற்றத்தை கூட உங்களால் சரி பண்ண முடியும். பல சங்கடங்கள் வந்தாலும் கூட அதை எப்படி சரி செய்யணும் அப்படிங்கிற அளவுக்கு கொஞ்சம் புத்தி கூர்மையாக செயல்பட்டீங்க அப்படின்னா வருகின்ற வாரம் ரொம்ப மகிழ்வான வாரமாகவும் லாபகரமான வாரமாகவும் அமையும். ஏன்னா லாப குரு இருக்கிறதுனால வரவு சிறப்பாக இருக்கும். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வருகின்ற வாரமும் ரொம்ப மகிழ்வான வாரமாக இந்த மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் சுக்கிரன் உங்களுடைய கனவுகளை அனைத்து இந்த காலகட்டத்தில் ஒவ்வொன்றா நிறைவேற்றுவார். வரவு ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. மற்றவங்களுக்கு உதவி செய்கிற அளவுக்கு உங்களுடைய நிலை படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். ஏன்னா மூணு ஐந்து ஏழாம் இடத்துல குருவோடைய பார்வை இருக்கிறதுனால நீங்கள் தொட்டதெல்லாம் வெற்றியாகக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு வருகின்ற நாட்களில் அமைந்திருக்கு. அதனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அதிகமாக கொஞ்சம் உழைப்பை போட்டீங்க அப்படின்னா ஓரளவுக்கு லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் சப்தம சனி இருக்கிறதுனால, ராகு குருவோடைய பார்வை இருக்கிறதுனால, சூரியன் ஜீவஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால ஒரு சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா வாதாடி வெற்றி பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. எடுக்கிற முயற்சி எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றியாக அமையும். அதற்காக கொஞ்சம் கூடுதலாக உழைப்பையும் கொஞ்சம் புத்திசாலித்தனத்தையும் நீங்கள் போட்டீங்க அப்படின்னா வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு வெற்றி பெறக்கூடிய யோகம் இருக்குது. எதிரிகளை எப்படி பேசி சமாளிக்கணும் அப்படின்னு ஒரு திறனுள்ள நபராக இந்த உத்திரம் நட்சத்திரக்காரங்க வருகின்ற நாட்களில் வலம் வர போகிறீங்க. அதனால் உங்களுடைய செல்வாக்கு, அந்தஸ்து, பெயர், புகழ் இதெல்லாம் படிப்படியாக உயரக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாகவும் ரொம்ப மகிழ்வாகவும் இருக்கணும் அப்படின்னா நாங்கள் சொன்ன சிவபெருமானுக்கு இழுப்பு எண்ணெய் தீபமாக ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. ஒரு இருபத்தி ஏழு நாள் இந்த விஷயத்தை செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு மாற்றமும் நல்ல ஒரு முன்னேற்றமும் வரும். தொழிலையும் நல்ல ஒரு வளர்ச்சியை நீங்கள் எதிர்பார்க்கலாம். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் இந்த சிம்மராசி அன்பர்கள் செஞ்சுட்டு வாங்க. மன அமைதி கிடைக்கும். இது நாள் வரைக்கும் ஒரு குழப்பம், ஒரு தெளிவில்லாத நிலை, ஒரு விதமான அச்சம் இதெல்லாம் இருந்தது இல்லையா, அதெல்லாம் சரியாகும். மன அமைதி கிடைக்கும். நம்பிக்கையோடு செஞ்சுட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது சிம்மராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.